kovai பெரியநாயக்கன்பாளையத்தில் கூடலூர் நகர திமுக சார்பில் மறைந்த திமுக முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகனின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வு kovai பெரியநாயக்கன்பாளையம் அருகில் உள்ள கூடலூர் கவுண்டம்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட 15வது வார்டு வஞ்சிமா நகரில் நடைபெற்றது. கூடலூர் நகர் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் பேராசிரியர் அன்பழகனின் திருவுருவ படத்திற்கு மலர்கள் தூவப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டதுடன் கோஷங்களும் எழுப்பப்பட்டன. கூடலூர் நகராட்சி நகர செயலாளர் மற்றும் கூடலூர் நகர்மன்ற தலைவர் அறிவரசு இந்த நிகழ்வுக்கு தலைமை வகித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். நகர்மன்ற துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். நகர்மன்ற உறுப்பினர்களான பாலசுப்ரமணியம், துரை செந்தில்குமார், மீனா கணேசன், பொன் மாடசாமி, பேங்க் முருகேசன், ரம்யா, சித்ரா ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட துணை அமைப்பாளர்களான சுற்றுச்சூழல் அணி குணசேகரன், நெசவாளர் அணி முருகன், நிர்வாகிகள் வக்கீல் பிரபு, பால் சந்த், CK Palaniswami, இளைஞரணி உதயகுமார், தகவல் தொழில்நுட்ப அணி முனுசாமி, உதயகுமார், நந்தகோபால், சித்தரைசாமி, ஸ்ரீனிவாசன், கிரேசி, புஷ்பலதா, பேபி, சுப்பம்மாள் ஆகியோரும் கலந்து கொண்டனர். வார்டு செயலாளர்களான விஷ்ணுபிரியா, ரமேஷ், மாரிமுத்து, நாகராஜ், தேவராஜ், சுரேஷ், கணேசன், கோபால் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்று மரியாதை செலுத்தினர்.